அம்பத்தூரில் டான் உத்சவ் மற்றும் ஜீரோ is good என்பதை வலியுறுத்தி கண் கவரும் வகையில் மழலையர்களின் சைக்கிளத்தான் வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுபோன்ற நிகழ்ச்சியில் பங்கேற்பது மகிழ்ச்சி அளிப்பதாக மழலை குரலில் நிகழ்ச்சி. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் இரண்டு முதல் எட்டு வரை கொண்டாடப்படும் டான் உத்சவ் என்பது இந்தியாவின் மிக பெரிய கொடையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அம்பத்தூரில் உள்ள யூரோ கிட்ஸ் சார்பில் மழலையர்கள் பங்கேற்கும் சைக்கிளத்தான் வாக்கத்தான் நிகழ்ச்சி அம்பத்தூர் ராக்கி திரையரங்கம் அருகில் நடைபெற்றது. யூரோ கிட்ஸ் பள்ளி குழும உரிமையாளர் கமலஹாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அம்பத்தூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பரந்தாமன், பிளமிங்கோ ஹெல்த் கேர் மருத்துவமனை இயக்குநர் பிரணு சக்கரவர்த்தி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கொடியசைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். மகிழ்ச்சியை பகிர்வது மற்றும் விபத்து இல்லா சாலை என்பதை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த சைக்கிளத்தான் வாக்கத்தான் ராக்கி திரையரங்கம் அருகில் தொடங்கி பிரதான சாலையில் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்றது. இதில் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு சென்று மழலையர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தியது வெகுவாக கவர்ந்தது. இதனைத் தொடர்ந்து பங்கேற்ற மழலையர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக பங்கேற்ற மழலையர்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சி குறித்து பேசிய உரிமையாளர் கமலஹாசன், டான் உத்சவ் மற்றும் ஜீரோ is good என்ற தலைப்பில் இல்லாதவர்களுக்கு உதவும் விதமாக தங்கள் பள்ளி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை ஊக்குவிக்கும் விதமாக இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்படுத்தி பெற்றோர்களிடம் இருந்து பெறப்படும் பொருட்களை ஏழை மக்களுக்கு வழங்கும் ஒரு பணியை செய்து வருவதாகவும் சாலை பாதுகாப்பு குறித்து வலியுறுத்தியும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றதாக தெரிவித்தார்.
நான் குட் மார்னிங் எவ்ரி ஒன். நான் இந்த இகே ஸ்கூ இகே டீமோட ஒன் ஆஃப் the parent. என்னோட ட்வின்ஸ் ட்வின்ஸ் இங்கே தான் படிக்கிறாங்க. நாங்கள் ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஆகுது இந்த ஸ்கூலில் நாங்கள் போட்டு ஜாயின் பண்ணி. அதில் ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்க்கு ரொம்ப அவேர்னஸான விஷயம் தான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த விஷயம் அவங்க பண்ணது. ஜீரோ ஆக்சிடென்ட் அவேர்னஸ் அவங்க கொண்டு வந்தது. மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் வாலண்டியர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருமே, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் இதை பண்ணோம். ரொம்ப பெரிய thanks உங்களோட மீடியா நண்பர்ஸ்க்கும், வாலண்டியருக்கும், பேரண்ட்ஸ்க்கும், எங்களோட இகே டீமுக்கும். இது வந்து சாதாரணமாக எடுத்துக்க முடியல என்னால். ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு இது நினைக்கும் போது. ஏன்னா ஒரு தொட்டில் பழக்கம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது த்ரீ அண்ட் ஹாஃப்லேருந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் பசங்க இது பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு இது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். Thanks.